கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அத்தை கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் நம்ம கார்த்தியும் வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடந்ததெல்லாம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறோம். அப்படி பண்ணாதான்ப்பா என் மனசுக்கு கொஞ்சமாவது அமைதியாக இருக்கும். அவன் எவ்வளோ பெரிய கேடிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு விடக்கூடாது. ஆமாங்க, அவங்க எதுவும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் போட்டு உடச்சிடணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியும் மயில் வாகனமும் ஒரு பக்கம் மாயாவும் மகேஷும் வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் வந்து கார்த்தி வந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம ஆட்டத்தையே வந்து திசை திருப்பி ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க மாயாவும் மகேஷும். சரிடா நான் சொன்ன மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற, இப்படி பண்ண போறியா அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து கேட்குறாங்க. வேறு ஆப்ஷன் இல்லை, நமக்கு வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கோடீஸ்வர வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும்னா இது மாதிரி அதிரடியான ஒரு முடிவு எடுக்கணும். நம்ம இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து பண்ணாலும் நமக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கும். ஒன்று எப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து சேர்க்க முடியும். கார்த்தி மட்டும் சொல்லிட்டான்னு வச்சுக்கியேன் சாமுண்டேஸ்வரி எப்படி தெரியுமா வருவா, அச்சச்சோ அதுக்காக இப்படி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழி இல்லைன்னொன்னே அப்படியே வந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. நம்ம மாயா அப்படியே வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. சரி முதல்ல வந்து கொண்டு போய் சேர்ப்போன்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. உடனே வந்து டக்கு டக்குன்னு அவங்க என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து தகவல் வந்து சொல்லிடுறாங்க. மாயாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு மகேஷ் வந்து ரேவதிக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் எல்லாருக்கும் சொன்னனால வீட்டில் யாருமே இல்லை, எல்லாரும் வந்து மாயாவை பார்க்கலான்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் வீட்டில் வந்து அத்தை அத்தைன்னு கூப்பிட்றாங்க. ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. அந்த இடத்துல என்னடா அது, வீட்டில் எல்லாரும் தேடி பார்த்தாச்சு, யாருமே இல்லை, எங்கே போனாங்க? இப்போன்னு பார்த்து தான் நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ ஆதாரம் பூர்வமாக ஒரு விஷயம் வந்து கிடச்சிருக்கு. இதை கேட்குறத விட்டால் இவங்களுக்கு என்ன வேலையாக போச்சுன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கரெக்டாக வந்து யூகிக்கிறாப்புல, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து மாயாவாக இருப்பாளோ, என்னது மாயாவாக இருப்பாளா தெரியலையேன்னு சொன்னோன்னா கார்த்திக் வந்து ஃபோன் வருது. ரேவதி வந்து ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம் நீங்கள் வாங்கணுன்னே. ஆமாம் மாயா வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காளாம், நிச்சயம் வந்து தசை திருப்பிட்டா. என்னப்பா சொல்கிற, சரி என்ன ஏதுன்னு போய் பார்த்து நமக்கு தெரியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உடனே வந்து வேக வேகமாக வந்து வந்துடுறாங்க. மாயா வந்து பேசுகிறாங்க சாமுண்டீஸ்வரிக்கிட்ட, ஏன் இது மாதிரிலாம் ஒரு முடிவு எடுத்தீங்க, நான் என்ன பண்ணுறதுங்க, என்னையும் வேறு யாராவது ஒருத்தரை வந்து பேசியிருந்தா கூட நான் வந்து கடந்து போயிருப்பேன். ஆனால் மகேஷும் நானும் வந்து இப்படி இருக்கோங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை என்னால் கேட்க முடியலங்க. அப்படி தான் ஏங்க சொல்கிறவங்க நாலஞ்சு பேர் இருக்க தான் செய்வாங்க, அதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்க முடியுமான்னு ரேவதி அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாமுண்டீஸ்வரிலேருந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. இதை வந்து கார்த்தி வந்து கேட்டுட்டாங்க. ஓ இதுக்கு தான் இப்படி எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கா கார்த்தி, இனிமேட்டு நம்ம விஷயத்த சொன்னால் என்ன சொல்லலைன்னா என்ன, எல்லாமே வந்து சொல்லி முடிச்சிட்டா. மாயா செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டா. சாமுண்டேஸ்வரி ரேவதி யார் சொன்னாலும் இனிமேட் நம்ப போகிறதில்ல. ஆமாங்க, நம்மளை விட அவள் பல மடங்கு வந்து யோசிக்கிறா. அவள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்கா. இந்த கல்யாணத்தை எப்படிப்பா நிப்பாட்ட போகிறோங்கிற மாதிரி கார்த்தியும் மயில் வாகனமும் யோசிக்கிறாங்க. ஏண்டா நீ எல்லாம் வந்து யோசிச்சனா என்னை வந்து சமாளிச்சிருவியா? கார்த்தி, நான் உன்னை விட ஆயிரம் மடங்கு யோசிக்கிறவன். நான் எப்படி சந்தர்ப்பத்தை உருவாக்க முடியும் அதுவும் தெரியும். போன சந்தர்ப்பத்தை எப்படி வந்து வாங்கணும்னு அதுவும் எனக்கு தெரியுங்கிற மாதிரி மாயா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. பாத்தியாப்பா நம்மளை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறா, நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லைங்க, நமக்கு தான் தெரியும் இல்லை மாயா மகேஷ் யாருன்னு. கூடிய சீக்கிரம் ஆதாரம் புரியுமா, நான் வந்து நிரூபித்து காட்டுறேன். சிலம்பம் எல்லாம் ஓகே தான், ஆனால் காலம் கடந்து போச்சுன்னா இவன் மகேஷ் வந்து தாலி கட்டிட போகிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பரவாயில்லைங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து அப்பாடா எல்லாரும் வந்து நம்மளை நம்பிட்டாங்க, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, மாயாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அவர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.